ஓகே சொன்னது டெல்லி. அடுத்தடுத்து எட்டு இடங்களுக்கு செல்லும் அண்ணாமலை மாறியது மொத்த களம். தமிழகத்தில் பாஜக எடுத்திருக்கும் விஷயம் டெல்லி பாஜக தலைமையை பெரிய அளவில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. குறிப்பாக டெல்லியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பலரும் அண்ணாமலை எடுத்திருக்கும் முயற்சியை பாராட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக திமுக போட்ட திட்டத்தை மாநிலத்தை கடந்து செல்ல விடாமல் தடுத்தது மட்டுமல்ல, அவற்றை முறியடித்ததும் பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் திமுக முன்னெடுத்த நீட் எதிர்ப்பு போராட்டம், சிஏஏ, ஜிஎஸ்டி வரி விதிப்பு போன்றவை தமிழகத்தை கடந்து நாடு முழுவதும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மூலம் எடுத்து செல்லப்பட்டது. அவை அரசியல் ரீதியாகவும் பாஜகவிற்கு எதிராக வாக்குகளை கூட்ட உதவி செய்தன. இந்த நிலையில்தான் விரைவில் அடுத்த ஆண்டு தமிழகம் உள்ளிட்ட மாநில மொழிகள் மையமாக கொண்ட மாநிலங்களுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழகம், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இங்கு எங்குமே தாய்மொழி ஹிந்தி இல்லை. எனவே ஹிந்திக்கு எதிராக ஒரு போராட்டத்தை மையமாக கொண்டு எழுப்ப வியூகம் வகுக்கப்பட்டிருந்ததாம். அவற்றை வழக்கம் போல தமிழகத்தில் இருந்து தொடங்க புதிய கல்விக் கொள்கையை மையமாக கொண்டு ஸ்டாலின் தலைமையிலான திமுகவினர் தொடங்கி இருக்கின்றனர். மும்மொழி விஷயத்தில் மிக பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மூலம் தேர்தல் வியூகத்தை கட்டமைக்க திமுக முயற்சி எடுத்து பல்வேறு திட்டங்களை போட்டிருக்கிறது. ஆனால் அவற்றை அண்ணாமலை நேரடியாக மொத்தமாக முடித்து வைத்திருக்கிறார். குறிப்பாக உங்கள் வீட்டு பிள்ளைகள் வேறு மொழி படிக்கலாம், அரசு பள்ளி மாணவர்கள் பணம் இல்லாதவர்கள் படிக்கக்கூடாதா என அண்ணாமலை எழுப்பிய கேள்வி திமுகவை மொத்தமாக மக்கள் மத்தியில் வீழ்த்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை புதிதாக இணையதளம் ஒன்றை தொடங்கி அதில் கையெழுத்து இயக்கம் ஒன்றையும் தொடங்கி வைத்திருக்கிறார். இதோடு நில்லாமல் தமிழகத்தின் முக்கிய பகுதிகளை மையமாக கொண்டு சமக்கல்வி பொதுக்கூட்டம் ஒன்றையும் நடத்த இருக்கிறார் அண்ணாமலை. அதோடு மார்ச் இருபத்தி மூன்றில் திருச்சி, மார்ச் இருபத்தி ஒன்பதில் திருநெல்வேலி, ஏப்ரல் ஐந்தில் வேலூர், ஏப்ரல் பனிரெண்டில் காஞ்சிபுரம், ஏப்ரல் பத்தொன்பதில் சேலம், ஏப்ரல் இருபத்தி ஆறில் சென்னை, மே மூன்றில் மதுரை, மே பதினொன்றில் கோவை என முக்கிய பகுதிகளில் மும்மொழி கொள்கையில் திமுகவின் இரட்டை நிலைப்பாடு குறித்து அண்ணாமலை பேச இருக்கிறார். கோவை பொதுக்கூட்டத்திற்கு பிரதமர் மோடியை அழைத்து வரவும் பாஜக சார்பில் திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறதா? திமுக கையில் எடுத்திருக்கும் மும்மொழி கொள்கை மற்றும் நாடாளுமன்ற இடங்கள் விவகாரம் ஆகியவை மிக பெரிய அளவில் பாஜகவிற்கு தலைவலியாக மாறும். அதன் மூலம் புதிய கூட்டணி கணக்கு இருக்கும் என திமுக நினைத்த நிலையில் அதை சுக்கு நூறாக நொறுக்கி சாதனை செய்திருக்கிறார் அண்ணாமலை என டெல்லி மகிழ்ச்சியில் இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.